இங்கிருந்து கோயம்புத்தூர் மாவட்டம், நீலகிரி மாவட்டம், திருப்பூர் மாவட்டத்தும் பொள்ளாச்சிக்கு எல்லாத்துக்குமே இங்கிருந்து டெலிவரி பாயிண்ட் கொடுத்துட்டு இருக்காங்க.
பொள்ளாச்சி. கோயம்புத்தூர் மட்டுமே ஒரு 120 ஆடு. அது இது வரைக்கும் ஒரு 25 ஆடு வரைக்கும் எடுத்துட்டாங்க.
சரி, எங்களுக்காக எப்படியாவது டேட் அதிகப்படுத்தி கொடுங்கன்னு சொல்லி நிறைய பேர், நிறைய மக்கள் நம்மளோட சப்ஸ்கிரைப் அவங்கள்ட்ட கோரிக்கை வச்சிருக்காங்க.
நாளையோட முடிக்கலான்னு இருக்கோம்.
ஏன்னா 10,000 ரூபாய் ஆஃபர் சொல்லியிருந்தாங்க. அதில் பார்த்தீங்கன்னா 40 கிலோ ஆடு வருதுங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா 8,000 ரூபாய் ஆடு சொல்லியிருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா 28லேருந்து 30 கிலோ, 30 கிலோக்கு மேலே தான் டெலிவரி பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு எல்லாத்துக்குமே அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. இப்போ நம்ம எங்க இருக்கு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் பார்த்தீங்கன்னா சாரமேட்ல நிற்கிறோம். சாரமேட்ல நம்மளுக்கு என்ன எவ்வளோ பார்த்தீங்கன்னா நம்ம பின்னாடி பார்த்தீங்கன்னா குர்பானி ஆடு நிற்க வச்சிருக்கு பார்த்தீங்களா. மதுரை வாடிப்பட்டி ஆயிஷம் ஆட்டு பண்ண பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் மக்கள் பார்க்க டெலிவரி கொடுத்துட்டு இருக்காங்க. இங்கிருந்து கோயம்புத்தூர் மாவட்டம், நீலகிரி மாவட்டம், திருப்பூர் மாவட்டத்தும் பொள்ளாச்சிக்கு எல்லாத்துக்குமே இங்கிருந்து டெலிவரி பாயிண்ட் கொடுத்துட்டு இருக்காங்க.
பொள்ளாச்சி.
அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வந்து கிட்டத்தட்ட ஒரு 4-5 நாள் இங்கே டெலிவரி பாயிண்ட் மக்களுக்கு வந்து டெலிவரி கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த டெலிவரி எப்படி போகுது நம்ம பார்க்கலாம். அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஏகப்பட்ட மக்கள் பேர் பார்த்தீங்கன்னா டேட் எச் பண்ணி கொடுங்கிற மாதிரி டீட்டெயிலாக கேட்டு இருந்திருக்காங்க. அவங்களுக்காக இந்த வீடியோ நம்ம பண்ண போகிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் ஜி, எப்படி இருக்கீங்க?
வலைக்கும் ஸ்லாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. சொல்லுங்கள். அல்ஹம்துலில்லாஹ், நல்லா இருக்குங்க.
மதுரையிலேருந்து பார்த்துட்டு 4-5 நாள் வந்துட்டு இருந்தீங்களா?
கண்டிப்பாக. ஆமாம்.
டெலிவரி எப்படி போயிட்டு இருக்கு?
டெலிவரி அல்ஹம்துலில்லாஹ் இது வரைக்கும் நம்ம வந்து ஒரு இங்கே கோயம்புத்தூர் மட்டுமே ஒரு 120 ஆடு.
ம்
அது இது வரைக்கும் ஒரு 25 ஆடு வரைக்கும் எடுத்துட்டாங்க.
சரி, நாளையோட சரி.
நாளையோட முடிக்கலான்னு இருக்கோம் கோயம்புத்தூர் மட்டும். மற்ற மாவட்டங்கள் இங்கேருந்து நம்ம அதாவது நீலகிரி அந்த மாதிரி எல்லாமே நாளைக்கு போகிற மாதிரி இருக்கும்.
ஓகே, கோயம்புத்தூர் மட்டும் நாளைக்கு முடியுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்னா நிறைய பேர் மக்கள் எடுத்துகிட்டு போயிட்டாங்க. இன்னும் கொஞ்சம் பேர்த்துக்கு நாளைக்கு டெலிவரி கொடுத்துட்டாங்கன்னா கோயம்புத்தூரோட டியூட்டி அவங்களுக்கு டியூட்டி எல்லாம் முடிஞ்சிருது. அடுத்து எங்கே போறீங்க? நீலகிரி போறீங்களா?
நீலகிரி போகிறோம்.
நீலகிரி போயிட்டு அடுத்து போகிறேன் எங்கே போவீங்க?
நீலகிரி போயிட்டு வந்துட்டு பொள்ளாச்சி, அடுத்து திருப்பூர் வர மாதிரி.
ம், திருப்பூர் வந்துட போறீங்க. ஆக மொத்தம் ஒரு 3 மாவட்டம் இதோட க்ளோஸ் பண்ணிடுறீங்க.
ஆமாம், இங்கேருந்து கிளம்புறோம்.
ஆயிஷாமா ஆட்டு பண்ணையில் பார்த்தீங்கன்னா இவங்க மேனேஜ் பண்ணிட்டு இருக்காங்க. ஆயிஷாமா சித்திக்கு பாய் பார்த்தீங்கன்னா அவங்க வேற இடத்துல பக்கம் இருக்காங்க. இந்த வீடியோ எதுக்காக நம்ம பண்ணுறோம் பார்த்தீங்கன்னா நிறைய மக்கள் பார்த்து நம்ம சித்திக்கு பாய் கால் பண்ணி பண்ணி டேட் எச் பண்ணி கொடுங்கிற மாதிரி சொல்லியிருந்திருக்காங்க. ஏன்னா மாதம் எண்டு நீ சொன்ன அமௌண்ட்டு என்னால் ரெடி பண்ண முடியல. அதாவது பார்த்தீங்கன்னா மாதம் எண்டுனால ஒரு 10,000 ரெடி பண்ண முடியல, ரெடி பண்ணிட்டு அந்த டேட்டு முடிஞ்சிருச்சு. அதனால வந்து எங்களுக்காக எப்படியாவது டேட் அதிகப்படுத்தி கொடுங்கன்னு சொல்லி நிறைய பேர், நிறைய மக்கள் நம்மளோட சப்ஸ்கிரைப் அவங்கள்ட்ட கோரிக்கை வச்சிருக்காங்க. நீண்ட மசூராக்கு பருவு பார்த்தீங்கன்னா நம்மளோட சப்ஸ்கிரைபர் மக்களுக்காக பார்த்தீங்கன்னா என்ன பண்ணியிருக்காங்கன்னா வரக்கூடிய ஜூன் 2ஆம் தேதி வரைக்கும் டேட் எச் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா 10,000 ரூபாய் ஆஃபர் சொல்லியிருந்தாங்க. அதில் பார்த்தீங்கன்னா 40 கிலோ ஆடு வருதுங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா 8,000 ரூபாய் ஆடு சொல்லியிருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா 28லேருந்து 30 கிலோ, 30 கிலோக்கு மேலே தான் டெலிவரி பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த ஆஃபர் பார்த்தீங்கன்னா வரக்கூடிய ஜூன் 2ஆம் தேதி வரைக்கும் மட்டும்தான் வச்சிருக்காங்க. நீங்கள் அதுக்குள்ளே யாராலும் நீ போட நெய்யத்து வச்சிருந்தீங்களோ, இப்போ அதுக்குள்ள டேட்டு முடிஞ்சிருச்சு, நான் பணம் ரெடி பண்ணிட்டேன், இப்போ என்ன பண்ணுற டேட்டு முடிஞ்சிருச்சு, அவங்கள்ட்ட எப்படி கேட்கறது, நிறைய பேர் யோசனை பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. நிறைய பேர் வாய் திறந்து கேட்டுட்டு இருப்பீங்க. அவங்களுக்காகவே நம்ம ஆயிஷாமா ஆட்டுப்பண்ணை வந்து டேட்டு எச் பண்ணி கொடுத்துருக்காங்க. நீ டேட்டு பார்த்தீங்கன்னா 23 வரக்கூடிய ஜூன் 2 பார்த்தீங்கன்னா உனக்கு கிட்டத்தட்ட ஒரு 7-8 நாள் முழுசாக இருக்குதுங்க. அதுக்கும் நீங்கள் யாரெல்லாம் நீ புக் பண்ண நினைக்கிறீங்களோ உங்களோட டீட்டெயில் கான்டாக்ட் நம்பர் ஆல்ரெடி நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருப்போம், ஸ்க்ரீனில் கொடுத்துருப்போம், நிறைய மக்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதுபோல் நீ அதில் கான்டாக்ட் பண்ணி நீங்கள் டீட்டெயிலாக வந்து ஜிபேலையும் போட்டுக்கலாம், அக்கௌண்ட்லேயும் போட்டுக்கலாம். அக்கௌண்ட்டில் போகிறது பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டு நம்பர் கொடுத்துருப்பாரு. அந்த ரெண்டு நம்பர் வாட்ஸ்அப் ரெண்டுலையுமே இருக்குதுங்க. அக்கௌண்ட்டில் போகிற மாதிரி இருந்துங்க பார்த்தீங்கன்னா நீங்கள் வாட்ஸ்அப்பில் அந்த நம்பரில் போய் ஹாய் மெசேஜ் போடுங்க, இல்லோட வாய்ஸ் மெசேஜ் போடுங்க. அவங்க பார்த்தீங்கன்னா அக்கௌண்ட் டீட்டெயில் ஃபுல்லாக உங்களுக்கு அனுப்பிச்சிருவாங்க. அப்புறம் போய் நீங்கள் அக்கௌண்ட்டில் பண்ணிக்கலாம், ரெண்டுலையுமே பண்ணிக்கலாம். ஆக மொத்தம் பார்த்தீங்கன்னா நம்மளோட மக்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆயிஷாம்மா ஆட்டுப்பண்ணை வந்து கொஞ்சம் மசூரா பண்ணி ஒரு 7-8 நாள் டைம் வச்சு பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை வரக்கூடிய 2026 பக்ரீத்துக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த டெலிவரி பார்த்தீங்கன்னா 2024 எல்லாமே புக் பண்ணிட்டாங்க. 2025 பக்ரீத், அதாவது இந்த வருஷம் பக்ரீத்துக்காக இந்த ஆட்டுக்குட்டி எல்லாமே டெலிவரிக்காக காத்து இருக்குது. இந்த வீடியோ பார்த்து பார்த்தீங்கன்னா இந்த 2025 பக்ரீத் ஆடு கிடையாது. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா 2025க்கு முன்னாடி குட்டியை தான். ஆனால் பார்த்தீங்கன்னா 2024 புக் பண்ணிட்டாங்க. நம்ம வீடியோ சொல்றது பார்த்தீங்கன்னா வரக்கூட 2026 பக்ரீத்துக்கு மட்டும்தான் முன்பதிவு நடந்துகிட்டு இருக்குது. அதுக்கு மட்டும் தான் பார்த்தீங்கன்னா டேட் எச் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த ஆஃபர் பார்த்தீங்கன்னா ஜூன் 2 வரைக்கும் மட்டும் கொடுத்துட்டு இருக்காங்க. அதுக்கு மேலே புக் பண்றவங்களுக்கு பார்த்தீங்கன்னா குட்டியோட ரேட்டு அதிகமாகும். அதனால இந்த ஆஃபர் எல்லாரும் நல்லா யூஸ் பண்ணிக்கிங்க. ஜூன் 2 வரைக்கும் கடைசி டேட்டா வச்சிருக்காங்க. இந்த ஆப்பர்ச்சுனிட்டி எல்லாமே மிஸ் பண்ணிடாதீங்க. குட்டியில பார்த்தீங்கன்னா அழகான குட்டியால இருக்குதுங்க. 10,000 ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா 40 கிலோ குட்டி கொடுக்குறாங்க. அதே மாதிரி 8,000 ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா 28லேருந்து 30 கிலோ, 30 கிலோ, 30 கிலோக்கு மேலே தான் கொடுத்துட்டு இருக்கேன். ஆக மொத்தம் உங்கள் டீட்டெயில் கான்டாக்ட் நம்பர் எல்லாமே ஸ்க்ரீனில் டிஸ்கிரிப்ஷனில் போயிட்டு இருக்கும். அதில் செக் பண்ணி நீங்கள் உங்களோட குட்டியை வரக்கூடிய 2026 பக்ரீத்துக்கு புக் பண்ணிக்கங்க. மீண்டும் ஒரு புதிய வீடியோ சந்திக்கிறது வரைக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.